அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது சேனலில் தொடர்ந்து தினமும் செய்ய வேண்டிய வழிபாடுகளை, ஆன்மீக குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி பத்தொன்பது வியாழக்கிழமை வளர்பிறை அஷ்டமி. உங்கள் வீட்டில் பணம் தங்க, தங்க நகை வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட நான் சொல்லும் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள், போதுமானது. ரொம்ப சூட்சமமான ஒரு மந்திரம். ஒரு அறிவிப்பு. இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி அமாவாசை. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இறந்த ஆத்மாக்கள், அது எந்த மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணம், இயற்கை மரணம், எந்த மரணத்தால் உயிரிழப்பு நடந்திருந்தாலும் அந்த ஆத்மாவுக்கு உண்டான முறைப்படி செய்ய வேண்டிய தர்ப்பண காரியங்கள் மற்றும் ஆத்மசாந்தி பூஜை அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி பத்தொன்பது வியாழக்கிழமை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்க வீட்டு பூஜை அறையில ஐந்து தீபங்கள் ஏற்றணும் வடக்கு திசை நோக்கி. அந்த ஐந்து தீபங்களும் மந்திர சக்தி வாய்ந்த நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெயாக இருந்தால் ரொம்ப உத்தமம். அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்களை தரேன். இந்த தீப எண்ணெய் உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும். இவ்வாறு ஐந்து தீபங்கள் ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமோ நமக, ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமோ நமகன்னு பதினோரு முறை சொல்லுங்க. வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ அவ்வாறு சொல்லி சுவாமிக்கு தூபதீபம் காட்டி ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரின் அருளை பெற்று செல்வம் மற்றும் செல்வாக்கோடு ஆனந்தமாய் வாழ உங்கள் அத்தனை பேரையும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். அன்று உங்களால பைரவர் ஆலயம் போக முடியும்னா பைரவர் ஆலயத்தில் அமர்ந்தும் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள், கூடுதல் நன்மை கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடி மாத அம்மன் வழிபாட்டு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. டிஸ்பிளேல அதனுடைய கட்டண விவரங்கள் கொடுத்திருக்கேன், Google Pay number தந்திருக்கேன். விருப்பம் உள்ளோர் அந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.